Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தோன்னா, ஸோ சாரதாம்மா பாட்டி அப்புறம் கங்கா இருக்கிறாங்க. ஸோ சாரதாம்மா பாட்டி வந்து பேசிட்டாங்க, உங்கள் வம்சத்தில் எல்லாருக்குமே ரெண்டு ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கங்கா வந்து என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்க? ஆமாண்டி, உங்கள் தாத்தாவுக்கும் ரெண்டு ஒய்ஃபு தான், அப்போவே வந்து எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு என்னை கட்டி கொடுக்க ஏன் கட்டி கொடுத்தான்னு சண்டை போனேன். ஆமாம் ஆமாம், இவ இல்லைனா அப்படி இப்படின்னு அவங்க ரெண்டு பேர் பேசி அவங்க வம்சத்தில் எல்லாருக்குமே ரெண்டு ஒய்ஃபு தான் அப்படின்னோடனே கங்காவுக்கு வந்து மைண்டில் வந்து குமரன் வந்து அவரும் அவங்க வம்சம் தானே அப்படின்னு, குமரன் அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்தாலும் கங்காவுக்கு தூக்கம் வரல நைட்டு ஃபுல்லாக. காலையில் ஏஞ்சி வந்து உட்காந்து பார்க்கணும். விஜய் வந்து வாக்கிங் போகிறேன்னு வராரு. ஹாய் கங்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க ஏன் டல்லாக இருக்கீங்க, தூங்கலை அப்படின்னா. சரியாக தூங்கலையா, ரூம் எதனா கம்ஃபர்டபுளாக இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி அவங்க ஜீனில் பிறந்த எல்லாருக்கும் ரெண்டு ஒய்ஃப் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படியா குமரனை நீங்கள் அப்படிலாம் பண்ண நினைக்காதீங்க, என்ன கூட நீங்கள் நினைக்கலாம், குமரனை நினைக்காதீங்க, அவர் உங்களுக்காக என்ன வேணால் பண்ணுவார், உங்களுக்காக தான் வெளியூரே போயிருக்காரு, அப்படி இல்லைன்னா நீங்கள் அவர்கிட்ட ஓப்பனாக கேட்டு சண்டை கூட போட்டு பேசுங்க அப்படின்னு. காவேரி அங்கே பார்த்து இது என்ன காம்போ புதுசாக இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு. காவேரின்னு கூப்பிடும்போது ஆ வந்துட்டேன்னு வந்து வந்து என்ன பே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா நான் சொல்கிறேன் அப்படின்னு கங்கா உள்ளே போய்ட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் வராங்க. வாக்கிங் போகும்போது என்ன என்ன சொல்லணும், இந்த மாதிரி அவங்க ஜீனில் எல்லாமே ரெண்டு செகண்ட் ஒய்ஃப், அதுதான் வந்து கங்கா தூங்கலையா அப்படின்னு. நான் குமரன்கிட்டே போ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி, ஓ அப்படியா, சரி சரி, நீங்கள் பேச ஒரு நல்லா தான் இருந்தது அப்படின்னு. ஸோ வாக்கிங் வெளியே போகும்போது அவர் வந்துடுறார். கிருஷ்ணா வந்து பார்த்துட்டு இவன் பார்வை சரியில்லைங்க அப்படின்னு, அவன் பார்க்குறதே அப்படி தான் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்தார். அப்புறம் அவனை பற்றி பேசுகிறாங்க, இவனை பார்த்தா திருட மாதிரியே இருக்குங்க. ஆ ஏன் சாமியாராக வந்தனால சாமியார்னு சொல்லுவியா, அவன் வீட்டு பங்கு கே பங்கு கேட்டனால திருடுன்னு சொல்றியா, என்னை சமாதானப்படுத்துறதே அப்படின்னு சொல்லிட்டு க்யூட் கான்வர்சேஷன் தான். ஸோ ஆமாம், உங்களுக்கு எனக்கு தெரியாத மாதிரியே நான் சம்டைம் சொல்லுவேன், நீங்கள் பண்ணுற அந்த ரியாக்ஷன்லாம் பார்த்து நல்லாயிருக்கும். அடிப்பாவி இதெல்லாம் வேறு பண்ணுறியா நீ, ம் நல்லா வருவடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்யூட் கான்வர்சேஷன் நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதுதான் நம்ம தனியாக போகிறது தானே, நாலு மாதத்துக்கு அப்புறம் போக மாட்டோம், ஏங்க அதுக்கப்புறம் தூக்கிட்டு போவீங்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம லிட்டில் சாம் வந்துடும், அதுக்கப்புறம் அவங்க கூடயும் ஒன்றையும் சேர்த்து கூட்டிகிட்டு போவோம். ஓ அப்படி வரீங்க, வா சூப்பராக இருக்கும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஜாய்மெண்ட்டெல்லாம் பேசிட்டு வராங்க. இன்றைக்கான எபிசோடு வந்து இதுதாங்க போச்சு, சரிங்களா. அடுத்து என்னென்ன நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.